Hi friends, welcome to Lakshmi Tamil. ரொம்ப நாளாச்சு வீடியோ எடுத்து. இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா கேட்ரிங் ஒர்க்கு பயங்கரமாக போயிட்டு இருக்குது. 2-3 ஆர்ட்ரு வந்து போர்ட்டரில் போட்டு அனுப்பிட்டேன். இப்போ வந்து இன்னொரு ஆர்ட்ரு, இது ஒருத்தவங்க வந்து வெஜ் பிரியாணி மீல்ஸ் கேட்டிருக்காங்க, ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 வெஜ் பிரியாணி கேட்டாங்க. ஸோ வந்து இதில் பார்சல் பண்ணியிருக்கேன். இப்போ போர்ட்டர் போட்டிருக்கேன், வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை ஆஞ்சி வச்சுருக்கோம், கீரை பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா கிச்சன் இப்படி தான் இருக்குது. பாத்திரம்லாம் கை கைக்கு தேய்ச்சி இதை போட்டுட்ருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா பொரியலுக்கு வந்து பீன்ஸு அப்புறம் வந்து கோஸு, இது ரெண்டுத்தையும் வச்சு வந்து பொரியல் பண்ண போகிறேன். ஒரு கஸ்டமர் வந்து பொரியல் கேட்டிருக்காங்க, அப்புறம் வீட்டுக்கும் பண்ணணும்ல. அப்புறம் இன்னொரு கஸ்டமர் பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிர் சுண்டல் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்தது போக இவ்வளோண்டு தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வெஜ் பிரியாணி பண்ணினேன்னு சொன்னேன் பார்த்திங்களா. ஸோ அவங்களுக்கு கொடுத்ததுக்கு போக இவ்வளோ இருக்குது. பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்பயே வந்து எனக்கு போர்ட்டர்லேருந்து கால் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து டெலிவரி போட்டிருந்தேன். ஸோ வந்துட்டேன்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. ஸோ அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு டெலிவரி கொடுத்தாச்சு. இப்போ வந்து மதியானத்துக்கு 2 கஸ்டமருக்கு வந்து மீல்ஸ் பண்ணணும். ஒருத்தவங்களுக்கு வந்து வித்தவுட் ரைஸ், ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபுல் மீல்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதை ரெடி பண்ணணும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டை க்ளீன் பண்ணுறது அப்படியே வேலை போயிட்டே இருக்கும். இன்னும் வந்து நான் டிஃபன் சாப்பிடல. நான் டிஃபன் எதுவும் பண்ண போகிறதில்ல. ஏன்னா வந்து மார்னிங்கே பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் வந்து பண்ணதுனால அதே சாப்பிட்லான் இருக்கேன். பவி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவனுக்கு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஒரு வாரம் அப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ இப்போது இதுதான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அப்டேட் சொல்லியாச்சு. ஸோ நான் வந்து என் வேலையை வந்து பார்த்துட்டு பேக் பண்ணுறப்போ இல்லை பேக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரே பற்றி நான் சொல்லணும். இது வந்து காப்பர் ப்ராஸ் இதெல்லாம் வந்து ஆன்லைன்லேயே வந்து ஆட் வந்துட்டுருக்கு, எல்லாருக்கும் மோஸ்ட் ஆஃப் தெரியும். சுத்தம்னு சொல்லிட்டு விம்மில் நம்ம வந்து புளி எலுமிச்சை பழம் அதெல்லாம் போட்டு பித்தளை பாத்திரத்தை தேய்க்கிறதுக்கு பதிலாக இதில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதில் அந்த ஸ்க்ரப்பரில் வந்து வாஷ் பண்ணிட்டாலே போதும், வேறு எதுவுமே வேணாம். இது மட்டும், இது ஒன்று மட்டும் போதும். நல்லா பித்தளை பாத்திரம்லாம் வந்து சூப்பராக பளபளன்னு இருக்குது. இதோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா 349 ரூபாய் இதோடைய ரேட்டு. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது 259 என்னவோ தெரில, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ அந்த ரேட்டுக்கு நான் வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா 450 ml இது. ஸோ இதை விட கம்மியான எம்எல்லையும் இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது. வேணும்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. மோஸ்ட் ஆஃப் வந்து இது எல்லாருக்கும் தெரியும். இது வந்து செம்பு, பித்தளை இந்த பாத்திரத்தெல்லாம் வந்து இதில் ஸ்ப்ரே பண்ணிட்டாலே போதும், அப்படியே வந்து வாஷ் பண்ணால் குயிக்காக வாஷ் ஆகிடுது. ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால இந்த ஸ்ப்ரே வச்சு தான் நான் வந்து பித்தளை பாத்திரம் இதெல்லாம் வந்து வாஷ் பண்ண போகிறேன். வாஷ் பண்ணுறப்ப உங்களுக்கு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை சொல்லிடலான்ட்டு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். எங்கள் வீட்டில் நாங்கள் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறோன்னு சொல்லிட்டு முந்தின வீடியோலாம் நான் போட்டிருப்பேன். இப்போ வந்து நான் கத்துனா அதுவும் கத்தும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். நான் கத்துனா அந்த மாதிரி கத்தும் அது. நான் அந்த மாதிரி கத்துனா அதுவும் அந்த மாதிரி கத்துது. அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கு யாருன்னா வந்துட்டாங்கன்னா அது வந்து கத்துது பயங்கரமாக, வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நல்லா இருக்குது. இது கூட வந்து நல்லா பொழுது போகுது. நான் வந்து எனக்கு போர் அடிக்கிற டைம்லாம் இந்த மாதிரி தான் கத்துவேன். அப்புறம் அதுக்கு பதிலுக்கு அதுவும் கத்தும். செம காமெடியாக இருக்கும், ரொம்ப ஃபன்னாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சமையல் முடிச்சாச்சு. பேக்கிங் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வத்த குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இது வந்து பேக் பண்ணணும், இது மட்டும்தான் ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து கீரை கேட்டாங்க. கீரை, அப்புறம் பொரியல், ரசம், இது வந்து தொகையல். இது பார்த்திங்கன்னா இன்னொரு கஸ்டமருக்கு பேக்கிங் பண்ணிகிட்ருக்கேன். இவங்க வந்து வித்தவுட் ரைஸ் கேட்குறாங்க, இவங்க வந்து வித் ரைஸோட கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ரைஸ் பேக் பண்ணணும். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆறுனதும் பேக் பண்ண வேண்டியதுதான்.
இது பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்கு மீல்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப குழஞ்சி வேணும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் ரொம்ப குழஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து கண்டெய்னரில் போட்டு பேக் பண்ண வேண்டியதுதான். சாதம் பார்த்திங்கன்னா கண்டெய்னரில் போட்டாச்சு. இதை வந்து பேக் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு பேக் பண்ணியாச்சு. இப்போ போர்ட்டர்காரரும் வந்துட்டார். இப்போ வந்து இதை
கொடுத்துட வேண்டியதுதான், டெலிவரி பண்ணிட வேண்டியதுதான். அடுத்தது இது பார்த்திங்கன்னா இன்னொரு கஸ்டமருக்கு வந்து பேக் பண்ணிட்டேன். இப்போ இது போர்ட்டர் போட்டுட்டேன், வந்துட்டுருக்காங்க. வந்ததும் இதை கொடுத்துட வேண்டியதுதான்.
டைம் பார்த்தீங்கன்னா 12 ஆக போகுது. நான் வந்து காலையில் கரெக்டாக 4 மணிக்கு எந்திரிச்சேன். 4 மணிலேருந்து இப்போ வரைக்கும் வேலை. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்துட்டு பவியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து மதியானத்துக்கு மீல்ஸ் ஆர்டர் கொடுத்தவங்களுக்கெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ தான் 12 ஆக போகுது. இப்போ தான் நான் வந்து ஃப்ரீயானேன். இதுக்கப்புறம் வந்து வீட்டு வேலை இருக்குது. கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணணும், அப்புறம் வீடை பெருக்கணும். இன்றைக்கி வியாழக்கிழமை, ஸோ வீடெல்லாம் துடைக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒர்க்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பூஜை பாத்திரம் தேய்க்கணும். ஸோ எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகிடும். அதுக்குள்ளே பவியே வந்துடுவாங்க. பயங்கர வேலை. இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து கிச்சனை க்ளீன் பண்ண போகிறேன். உங்களுக்கு அதுக்கு முன்னாடி கிச்சன் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஆர்ட்ரு முடித்ததுக்கப்புறம் கிச்சன் டோட்டலாக இப்படி தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து இதெல்லாமே கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணணும். பாத்திரம் வந்து சேர சேர நான் வந்து தேய்ச்சி தேய்ச்சி வச்சுட்டேன். கொஞ்சம் அடுப்பில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறப்போ, அடுப்பில் எதாவது கிளறிட்டு இருக்கப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறப்போ அப்போ வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பாத்திரம் தேய்ச்சி தேய்ச்சி அதில் வச்சுடுவேன். இல்லைனா பார்த்திங்கன்னா பயங்கரமாக சேர்ந்துரும். நம்மளுக்கு ஒரு மாதிரி அந்த பாத்திரத்தை பார்க்குறப்பயே இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே வந்து ரொம்ப சேர விட மாட்டேன். அப்படியே கை கைக்கு தேய்ச்சி போட்டுருவேன். ஸோ நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒர்க் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அந்த பாத்திரம் தேய்க்கிறது தான் இருக்கிற ப்ராசஸ்லேயே பெரிய வேலை என்னென்னா இந்த பாத்திரம் தேய்க்கிற வேலை தாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்த வேலை பூஜை ரூம் க்ளீன் பண்ணுற வேலை தான். அதாவது பூஜை ரூம் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பூஜை பாத்திரம்லாம் தேய்க்க போகிறேன். இப்போ நான் இதில் உங்களுக்கு இந்த ஸ்ப்ரேயை அடிச்சுட்டு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் இது எப்படி இருக்குன்ட்டு. இது ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த சொம்பு, அதாவது காப்பர் சொம்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை தேய்க்கிறதுக்கு இந்த ஸ்க்ரப்பரு இப்போ இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நான் ஒரு கையால் கேமராவும் எடுக்கிறதுனால ஒரு கையால் இதை வந்து வாஷ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதை வாஷ் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த விம் சுத்தமால் நான் வந்து இதை வந்து வாஷ் பண்ணேன். எப்படி நல்லா க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள்.
ஆனால் ஆனஸ்ட்டாக இதோடைய ரிவ்யூ சொல்லணுன்னா கொஞ்சம் அழுத்தி தான் தேய்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் வந்து அந்த கரெல்லாமே போகுது. ரொம்ப கருப்பாக இருந்ததுக்கு இப்போ வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு, அவ்வளோதான். பரவாயில்ல. எல்லாமே ஈஸியாக முடியணும்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, நல்லா தான் இருக்குது. இதெல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். டோட்டலாக பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு லஞ்செலாம் சாப்பிட்டதுக்கப்புறம் என்னவோ ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும் போல் தோணுச்சுங்க. அதனால் ஜெப்டோவில் வந்து ஆர்ட்ரு போட்டுட்டு இந்த சாக்கோபார் வந்து சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க.
இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் 6 மணி ஆகுது. நான் மத்தியானம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜை பாத்திரம் தேய்ச்சாச்சு, வீடை பெருக்கி தொடச்சி எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். நானும் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது. போய் படுத்து தூங்கி எழுந்திரிச்சி பார்த்தா 5:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மூஞ்சி கை கால் அலம்பிட்டு விளக்கேற்றியாச்சு. பவி வந்து டியூஷன் போயிட்டான். இப்போ எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு அவனுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.